ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து ஜவ்வரிசியை வச்சு புட்டிங் எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி தான். இப்போ இந்த புட்டிங் தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்தேன். அதே மாதிரி அதே சைஸ் கப்பில் வந்து அரை கப் சீனி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோளமா, சாப்பாடு கலரிங் எடுத்துக்கிறேன். பசும்பால் வந்து அதே கப்பால் வந்து 2 கப் பால் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஜவ்வரிசி புட்டிங்கை தயாரிக்கிற தேவையான பொருட்கள் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ இந்த புட்டிங்கை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த புட்டிங்கை தயாரிக்கிறதுக்கு வந்து நான் இந்த சைஸ் கப்பால் தான் ஜவ்வரிசி எடுத்திருந்தேன். அதே கப்பால் நாங்கள் 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். இப்போ அந்த தண்ணியை வந்து நாங்கள் கொதிக்க வச்சுக்கொள்வோம். அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா ஜவ்வரிசியை சேர்த்துக்கொள்வோம். ஜவ்வரிசியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது ஒரு கொதி ஒன்று கொதிச்சு வரட்டும். இப்போ இது கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான கலரை சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து சிவப்பு கலர் சேர்க்குறேன். கலரை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இதை வந்து வடிகட்டி கொள்வோம். இது வடி ஒன்று எடுத்து இதை ஒரு வடிகட்டி கொள்ளுங்க. இப்போ வந்து இதை நாங்கள் ஒரு பக்கத்தில் வச்சுக்கொள்வோம். பாலை காய்ச்சி எடுத்துக்கொள்வோம். இந்த கப்பால் 2 கப் பால் விட்டு காய்ச்சி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து பால் கொதிச்சு வரட்டும். இப்போ பால் வந்து கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச சீனியை சேர்த்துக்கொள்வோம். சீனியை சேர்த்து இந்த மாதிரி கலக்கி கொள்ளுங்க. சீனி கரைஞ்சி வரட்டும். இப்போ வந்து சீனி கரைஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் சோள மாவை சேர்த்துக்கொள்வோம். சோள மாவை சேர்த்து நல்லா கலக்கி கொள்வோம். இப்போ சோள மாவு போட்டோன்னு வந்து பால் கட்டியாக பார்க்கும். இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் இதில் ரெடி பண்ணி வச்சா ஜவ்வரிசியை போட்டுக்கொள்வோம். இந்த டைமில் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கொதிச்சு வர இந்த ஒட்டி இருக்கிற ஜவ்வரிசி எல்லாம் வந்து தனித்தனியாக வந்துடும். கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி எங்களுக்கு தேவையான கோப்பை ஒன்றில் நாங்கள் அதை போட்டு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நாங்கள் ஜவ்வரிசியில் தயாரித்த புட்டிங் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு 2 கோப்பையில் விட்டுக்கொள்வோம். விட்டு இதை வந்து நாங்கள் 1 மணி நேரத்துக்கு ஆற வச்சு கொள்வோம். இப்போ நீங்கள் இதை குளிராக சாப்பிடணும்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சு குளிராக சாப்பிட்டு கொள்ளலாம். உங்களுக்கு இந்த புட்டிங் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube channel உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் எனது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறேன். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.